ஆண்டுதோறும் 6% சொத்து வரி உயரப் போகுது.
திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.
தமிழகம் முழுவதும் விலைவாசி உயர்வை கண்டித்தும் திமுக அரசு வரியை உயர்த்தி உள்ளதை கண்டித்தும் அதிமுக சார்பில் மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக திருப்பூர் ராயபுரம் பகுதியில் நடைபெற்ற மனித சங்கிலி போராட்டத்தில் மாநில அம்மா பேரவை இணை செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் குணசேகரன் தலைமையில் ராயபுரம் பகுதி செயலாளர் கேசவன் முன்னிலையில் மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. இந்த மனித சங்கிலி போராட்டத்தில் ஆளும் திமுக அரசை கண்டித்து கோஷங்களை எழுப்பினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் ராயபுரம் பகுதி கழக துணை செயலாளர் ஜீவானந்தம், சூர்யா செந்தில், முன்னாள் கவுன்சிலர் ஆண்டிபாளையம் ஆனந்தன், மாவட்ட மகளிரணி செயலாளர் சுந்தராம்பாள் மற்றும் அதிமுக கழக நிர்வாகிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் மனித சங்கிலி போராட்டத்தில் கலந்து கொண்டனர்.
நல்லது செய்வோம், திராவிட மாடல் ஆட்சியில் விடியல் தருவோம் என்று சொன்ன திமுக ஆட்சியில் இன்று தினந்தோறும் மக்கள் அழுது புலம்புகிற நிலையைத்தான் தமிழ்நாட்டில் இன்று கண்டு கொண்டிருக்கிறோம். அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் இருந்தபொழுது புரட்சி தலைவி அம்மாவினுடைய அனைத்து திட்டங்களையும் மக்களுக்கு தந்து 10 வருட காலமும் எந்த சொத்து வரியும் ஏற்றாமல், எந்த குப்பை வரியும் போடாமல் பொதுமக்களுக்கு நல்லதொரு ஆட்சியை கொடுத்தவர் புரட்சி தமிழர் எங்கள் அண்ணன் பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள். இன்றைய தினம் அன்றைய தினத்திலே இருந்த இப்பொழுது இருக்கக்கூடிய திமுக கட்சியினுடைய தலைவர்களெல்லாம் எதிர் நடுவில் இருக்கிற நடுவண் அரசை பார்த்து, மத்திய அரசை பார்த்து மண்டியிட்டு கிடக்கிறது இந்த அண்ணா திமுக என்று சொல்லிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் நாங்கள் வரி உயர்த்தவில்லை, வீட்டு வரி உயர்த்தவில்லை, தண்ணி வரி உயர்த்தவில்லை, சொத்து வரி உயர்த்தவில்லை. இன்னைக்கு 6%, 150% வரியை உயர்த்திவிட்டு பிறகு இப்பொழுது ஆண்டுக்கு 6% ஒவ்வொரு மாநகராட்சியிலும் நகராட்சியிலும் வீட்டு வரி உயர்த்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மிகுந்த வேதனை அளிக்கக்கூடிய செயல். மின்சார கட்டணமும் ஆண்டுக்கு 5% உயர்த்தியிருக்கிறார்கள். இப்படி அத்தனை வரிகளையும் மக்களிடத்திலே தலையிலே கல்லை போடுவதைப் போல போட்டு ஏமாற்றி கொண்டிருக்கிற இந்த திமுக அரசுக்கு வெகு விரைவாக பாடம் புகட்டுவதற்காக மக்கள் ஒன்று திரள வேண்டும். எப்படி அதிமுக ஆட்சியில் நீங்கள் நிம்மதியாக இருந்தீர்களோ அந்த அமைதி, வளம், வளர்ச்சி என்கிற புரட்சி தலைவி அம்மாவின் தாரக மந்திரத்தை தமிழகத்திலே நிலைநிறுத்த வேண்டும் என்று சொன்னால் மீண்டும் புரட்சி தமிழர் எடப்பாடியாருடைய தலைமையிலே 2026 ஆட்சி அமைய வேண்டும். அதற்கு இந்த போராட்டம் ஒரு அச்சாரமாக இருக்கிறது. இந்த மனித சங்கிலி போராட்டம் திருப்பூர் முழுவதும் இன்று திருப்பூர் மாநகர் மாவட்டத்தின் சார்பிலே நடந்து கொண்டிருக்கிறது. அந்தந்த வட்டக்கழகத்தின் சார்பில் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த 6% வரி உயர்த்தி இருப்பதை ரத்து செய்யவில்லை என்றால் அடுத்தடுத்து போராட்டங்களுக்கு அதிமுக தயாராகும், உயர்நீதிமன்றத்திற்கும் செல்வதற்கு அதிமுக தயாராகும் என்பதை மெத்த பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.